இன்னும் 4-5 தினங்களில் பங்குனி உத்திர திருநாள் வருது. தமிழ்நாட்டுக்குள்ளே மேக்சிமம் 60-70% மக்களுக்கு பங்குனி உத்திர திருநாள் தான் குலதெய்வ வழிபாட்டிற்கான நாள். பங்குனி உத்திர திருநாளில் நிறைய கல்யாணங்கள், மதுரை மீனாட்சி தாய்க்கு கல்யாணம். உத்திர திருநாள் மிகச்சிறப்பான ஒரு திருநாள். பங்குனி உத்திரத்துக்கு குலதெய்வம் வழிபாடு அப்படிங்கக்கூடியது காலம் காலமாக, யுகம் யுகமாக, சங்க காலம், அதுக்கு முந்தைய காலம், அதுக்கு முந்தைய காலத்திலேருந்தே வழங்கி வருது. பஞ்சபூதங்கள் நிரம்பின எல்லாமே பிரபஞ்ச ஆற்றல் முழுதுமே பஞ்சபூதங்களுடைய செயல்தான். அந்த பிரபஞ்சத்தினுடைய தன்மையை உள்வாங்கிக் கொண்டு தன்னை வழிபடும் அன்பர்களுக்கு வேண்டிய நெறிமுறைகளை செய்வது குலதெய்வம். அவங்களுடைய வழிமுறைப்படி வாழ்வது. எல்லாரும் போய் உங்கவுங்க குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது ஒரு விதி குழந்தைங்களா.